அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY-ல இருந்து உங்க பிரியங்கா. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பத்தாம் வகுப்புல இயல் மூன்று, அதுல என்னெல்லாம் முக்கியமான ஏரியாவுக்கு ஷார்ட்கட் கொடுக்க முடியும் அப்படின்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். சோ ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொல்லுது இல்லையா? சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம எப்ப பார்த்தாலும் நமக்கு தொல்லையாவே இந்த விருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்கப்பா, அது போக முடியுதா, தொல்லையாவே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு சொந்தக்காரங்களா பேச மாட்டாங்களே ஏன்னு யோசிக்கும் போதுதான் யோசிப்போம். சில நேரம் யோசிக்கும் போதுதான் இழந்துட்டோம்னு தோணும். சே போயிருக்கலாமே, அதனால இதை இழந்துட்டோம் அப்படின்னு சில நேரத்துல தோணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா இப்பெல்லாம் விருந்துக்கு போயிட்டு இருக்க கூடாது, சரிங்களா? நமக்கு நிறைய வேலைகள் இருக்கின்றன. சோ வந்து பரீட்சையை முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த விருந்துக்கு போறோம். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு ஈதலும் வைகளும் விருந்தும் அன்றி விளைவன யாவை என்றது கம்பராமாயணம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நமக்கு செல்வமும் கல்வியும் நமக்கு வருந்தாம வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கம்பால அடி வாங்கலன்னு அர்த்தம். எங்கேயும் அடிபட்டு கஷ்டப்பட்டு நம்ம டீச்சர் கிட்ட அடி வாங்கி வந்தாதான் அது வந்து என்ன ஆகும், அந்த கல்வியும் அடுத்த கட்டத்துக்கான செல்வமும் நம்ம கிட்ட நிலையா இருக்கும். அது வருந்தாம வந்துருச்சுன்னா நம்ம கம்பால அடியே வாங்கல, ஈஸியா எளிமையா வந்துட்டோம்னு அர்த்தம், சரிங்களா? அடுத்ததுக்கு போடலாமா? விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போலன்றது கலிங்கத்து பரணி. எப்பவுமே வந்து நம்ம விருந்து உண்ணும் போது எப்படி நெருங்கி உட்காந்து உண்ணுவோம். விருந்து சாப்பாடு சாப்பிட போறோம் அப்படின்னா எல்லாருமே பக்கத்து பக்கத்துல உட்காந்துருப்போம் இல்லையா? அப்ப விருந்தின விருந்து சாப்பிடும் போது நெருங்கி உட்காந்து முகம் மலர்ச்சியோட நம்ம சாப்பிடும் போதுதான் எந்த களங்கமும் இல்லாம நம்ம இருப்போம், சரிங்களா? எப்படி விருந்தினரோட நெருங்கி உட்கார்ந்து முகம் மலர சாப்பிடுறோம்னா அப்பதான் களங்கம் இல்லாம மனசுல எந்த வித கலக்கமும் இல்லாமலும் இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் ஏய்வைதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. புறநானூறு கடவுள் மாய்ந்த இளம் பெருவழுதி சொன்னது, சரிங்களா? எப்பவுமே நம்ம சாப்பாடை புறம் தள்ளக்கூடாது நமக்கு சொல்லி கொடுத்தது யாரு? நம்ம அம்மா தான், சரிங்களா? சோ நம்ம உண் நம்ம உண்டாலும் சரி அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாடை எப்பவும் புறந்தள்ளக்கூடாது, சோ அதெல்லாம் அமிழ்தம் மாதிரி கிடைக்காது என்னைக்கும் அப்படின்னு சொல்லி இளம் பருவத்திலேயே நமக்கு நம்ம அம்மா சொல்லி கொடுத்திருப்பாங்க. திருப்பியும் சொல்றேன், ஆஹ் நம்ம நம்ம நல்லா சாப்பிட்டாலும் சரி நம்ம அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, உண்டாலும் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாடை புறந்தள்ளக்கூடாது, அதெல்லாம் அமிழ்தம் மாதிரி சோ அப்படின்னு இளம் பருவத்திலேயே நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்று நற்றிணையில குறிப்பிட்டது. அல்லில் அப்படின்னா அல்லுனா இரவு. சோ நைட்டு வந்து நம்ம விருந்தினர் வந்தாலும் நம்ம நல்லபடியா உபசரிக்கணும். நல் நல் அப்படின்னாவே இங்க நற்றிணைய குறிக்கும். நல் என்ற அடைமொழி நற்றிணைக்கு தான், சரிங்களா? அப்ப இரவு வந்து விருந்தினர் வந்தாலும் நம்ம நல்லபடியா அவங்கள உபசரிக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் இத்தனை எத்தனை மணிக்கு வந்தீங்க படுங்க அப்படின்னு சொல்லாம சாப்பிட்டீங்களா அப்படின்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, வீட்டிற்கு வந்தவருக்கு வறிய நிலையில் எவ்வழியிலும் என்று, அதாவது என்ன அப்படின்னா தானியம் எதுவும் இல்லாம இருக்கும்போது விதைக்காக வச்சிருந்ததை, அதுதான் இங்க முக்கியமான வரி. தானியம் இல்லாம இருக்கும்போது விதைக்காக வச்சிருந்ததை உரல்ல போட்டு அதை வந்து விருந்தினருக்கு என்ன பண்ணுவாங்க, விருந்தளிப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? புறநானூறு, சரிங்களா?
புறநானூறு. குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது பொற்பட்டேனோ பொற்பட்டன்றோ இழல் இழல் அப்படின்றது. அதாவது ஆஹ் நம்ம தானியத்துக்காக விதைக்கு வச்சிருக்கோம்னா அது எப்பவுமே வீட்டுக்குள்ள வச்சிருக்க மாட்டோம், வெளில தான் வச்சிருப்பாங்க. சோ அத புறத்துல, எப்படி அத புறத்துல வச்சிருப்பாங்க. அந்த புறத்துல இருக்கக்கூடிய தானியத்தை எடுத்து உரல்ல போட்டு குத்தி சாப்பாடு வடிச்சு கொடுத்தாங்க. அவ்வளவுதான். இதுல வந்து இந்த வரிகள் பா இந்த வரிகளை பார்க்கும்போதே தெரியும் விதைத்திணை உரல் அப்படின்னாவே இப்ப இதுதான் அர்த்தம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். சோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நேத்து விருந்தினர் வந்ததுனால என்ன பண்ணிருப்பாங்க, இரும்பு வாழை பணையம் வச்சிருப்பாங்க. அப்ப இரும்பு வாள் நேத்து வந்த விருந்தினருக்கு வந்து பணையம் வச்சு அதுல வந்து சாப்பாடு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு கருங்கோட்டு சீரியால பணையம் வச்சு சாப்பாடு போட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னது புறநானூறு. சரிங்களா? இதே மாதிரி தான், அதே ஷார்ட்கட் தான். சோ இரும்பு வாழையும் கருங்கோட்டு சீரியாலையும் புறத்து பக்கம் தான் போட்டு வச்சிருப்போம். ஓகேங்களா? இரும்பு பழைய வாழையும் கருங்கோட்டு சீரியாலையும் புறத்து பக்கம் தான் போட்டு வச்சிருப்போம். ஏன்னா ரெகுலரா பயன்படுத்தாதெல்லாம் புறத்துல தானே கிடக்கும் அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இளங்குடி மாறநாயனார் வீட்டுக்கு வந்த சிவனடியார்களுக்கு விருந்தளிக்கு தானியம் இல்லாதனால விதைச்ச நெல்லை அரிச்சிட்டு வந்து சமைச்சு கொடுப்பாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சோ இது வந்து பெரிய புராணத்துல சொல்லியிருக்கோம். சரிங்களா? சோ இது எப்படின்னா ஆஹ் இளை இளமையா இருக்கும் போதே, அந்த இளமையில இருக்கும் போதே அந்த குணம் மாறாம, இளமையில இருக்கக்கூடிய குணம் மாறாம விதைச்ச நெல்லை அரிச்சிட்டு வந்து சமைச்சு கொடுக்கறதுதான் பெரிய பெரிய விஷயம்தான் அப்படின்னு புராணம் பாடிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் இளம் வயசுல வந்து ஆஹ் எதையுமே மாறாம இருப்போம், விதைச்ச நெல்லை கூட அரிச்சிட்டு வந்து சாப்பாடு போடுவோம் அப்படின்னு பேசிட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் புராணமாவே இருக்கும், அவங்க புராணம் பேசிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ஏழு அடி பின் நடந்து, அதுக்கு முன்னாடி ஒரு வரிகள் இங்க கீழே இருக்கு இல்லையா, அதையும் பார்த்துக்கலாம். சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நெய்தல் நிலத்துல பாணர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனு சொன்னது சிறுபாணாற்றுப்படை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சின்ன பானையில நெய் தடவுன சின்ன பானையில தான் மீனையும் கறியும் போட்டு தருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இது ஞாபகத்துக்கு வந்துரும். அடுத்ததுக்கு போலாம். ஏழு அடி பின் நடந்து சென்று, ஏழு அடி நடந்து போய் தான் வீட்டுக்கு வந்தவங்கள வழி அனுப்புவாங்கன்னு சொல்றது காலின் ஏழு அடி பின் சென்று அப்படின்ற வரிகள் இல்லையா? காலின் ஏழு அடி பின் சென்று. அப்ப காலால ஏழு அடி பின்னாடி போகணும்னா பொறுமையா நடந்து போவோம். ஏழு அடி வச்சு அடி மேல அடி வச்சு போறது. அப்ப ஏழு அடி வச்சு போனா பொறுமையா தான் போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பொருநராற்றுப்படை அப்படின்ற ஞாபகத்துக்கு வரும். இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட பரிமாறப்பட்ட கூடுதல் எச்சியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு. அப்ப போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு நமக்கு சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தா சாப்பிட்டுட்டே இருக்கலாம்ல, அது எப்படி இருக்கும், அப்படியே அம்சமா இருக்கும் இல்லையா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது நைட்டு கதவு மூடுறதுக்கு முன்னாடி சாப்பாடு சாப்பிடறதுக்கு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு வந்து கேக்குற பழக்கம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுதான் பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளரோ அப்படின்னு கேக்குறது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இது குறுந்தொகையில இருக்கக்கூடிய அடிகள் சாரி அடிகள். சோ வாயில் அடைப்ப கதவை சாத்துறதுக்கு முன்னாடி, இப்ப வந்து ஹோட்டலுக்கு போறோம், நைட் லேட் ஆயிருச்சு அப்படின்னா லேட் ஆகுறத நம்ம கம்மியான காசு கொடுத்து சாப்பிட்டுடலாம். கடையை மூட போற நேரம் தானே, எண்பது ரூபா இதை வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுத்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப குறுந்தொகை வாயில் அடைக்கிற நேரத்துக்கு போனோம்னா குறுந்தொகை கொடுத்தாலும் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சோ இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதுல கீழே இன்னொரு வரிகளும் இருக்கு இல்லையா, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு கொன்றை வேந்தன்ல ஔவையார் பாடியிருக்காங்க. தனிப்பாடல்ல ஆஹ் தனிப்பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இதை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். சரிங்களா? நல்லா விருந்து சாப்பிட்டோம். சரிங்களா? அப்ப வந்து அதுக்கப்புறம் கண்டிப்பா எப்படி வந்து ஆஹ் அதுக்கப்புறம் என்ன ஆகும், முடியாம வந்துரும், ஏதாவது உடம்பு சரியில்லாம வந்துரும், ஒத்துக்காம. அப்ப விருந்து சாப்பிட்டோம்னா கண்டிப்பா மருந்து எடுத்துக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் கொன்னே போட்டுருவாங்க. சரிங்களா? விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா மருந்து எடுத்துக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான் கொன் கொன்னே போட்டுருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ விருந்தோடு மருந்து ஆயினும்ன்றது வந்து மருந்தோடு ஆயினும் விருந்தோடுன்றது வந்துரும். அவ் அவ்வளவுதான்றது அவ்வை, கொன்னே போட்டுருவான்றது கொன்றை இல்லையா? அடுத்து தனிப்பாடல் திரட்டெல்லாம் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வரகரிசி சோறும் வழுதுனங்காய் வாட்டும் முரமன பொழித்த மோரும் இந்த மாதிரி வரிகள் கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, ஆஹ் வரகரிசில சோறையும் புளிச்ச மோரையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளவுதாங்க, தனியா தெரியும். அது ஒரு தனி ருசி. வரகரிசி சோறும் புளித்த மோரும் தனி ருசி, அவ்வளவுதான், சூப்பரா இருக்கும். அப்ப இது வந்து தனி ருசின்ற தனிப்பாடல், அவ்வளவுதான்றது அவ்வை. இது ரெண்டையுமே நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இது பாத்தீங்க அப்படின்னா காசி காண்டம் அதிவீர ராமபாண்டியன் அவர்கள் எழுதுன காசி காண்டம், அதோட நூல்வெளி கொடுத்திருக்காங்க. சோ இதுல என்னெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது என்னென்ன நூல்கள் அவங்க எழுதியிருப்பாங்கன்றது. நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். இப்போ ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கும் போதே நம்ம கேட்க ஆரம்பிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆஹ் உம் காசிக்கு போகணும். சரிங்களா? எப்படி காசிக்கு போகணும், இது காசியில இருக்கக்கூடியது தானே. சோ வந்து காசிக்கு போகணும்னு ஆஹ் வீரமா எப்படி காசிக்கு போகணும்னு வீரமா வந்து கருவுல இருக்கும் போதே கூர்மையா கவனிச்சு, காசிக்கு போகணும்னு வீரமா கருவுல இருக்கும் போதே கூர்மையா கவனிச்சு, அதுக்கப்புறமா அந்த குழந்தை நைஸா லிங்கை எடுத்து டிக்கெட்டை புக் பண்ணி கிளம்பிருச்சு, வாவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி சொல்றேன், ஆஹ் கருவுல இருக்கும் போது, அதாவது காசிக்கு போகணும்னு வீரமா கருவுல இருக்கும் போதே கூர்மையா கவனிச்ச அந்த குழந்தை அதுக்கப்புறமா நைஸா லிங்க் அனுப்பி டிக்கெட் எடுத்து கிளம்பிருச்சு, வாவ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எல்லாமே அதுல கவர் ஆயிடும். சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் அதிவீரமா இருந்தாதான் நமக்கு வெற்றி, நறுக்குன்ற வெற்றி கிடைக்கும், நறுக்குன்னு ஒரு வெற்றி கிடைக்கும். அதிவீரமா இருக்கும் அப்படின்னா அப்பதான் நறுக்குன்னு ஒரு வெற்றி கிடைக்கும். நறுந்தொகை வெற்றி வேட்கை அதிவீர ராம பாண்டியன் அவர்களுடைய இந்த மாதிரியும் ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்தது பத்து மலைப்படுகடாம். சோ பத்து பாட்டு நூல்கள்ல ஒன்று மலைப்படுகடாம். இதுல எத்தனை அடிகள் இருக்கு, என்ன நூல் அப்படின்றதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஆஹ் ஓகே. அஞ்சாம எட்டி முன்னாடி மலையில யார் ஏறுறாங்களோ அவங்களாலதான் கூத்து பார்க்க முடியும். அஞ்சாம அஞ்சு, எட்டுன்றது எட்டு, முன்னாடின்றது மூணு. அஞ்சாம எட்டி முன்னாடி வந்து மலையில ஏறி யார் ஏறுறாங்களோ அவங்கதான் கூத்து பார்க்கலாம். கூத்தராற்றுப்படை சேர்ந்து அப்படி சொல்லட்டுமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பெருங்குன்று நல்லா வளர்ந்துருச்சுன்னா, பெருங்குன்று நன்னா வளர்ந்துருச்சுன்னா அதான் மலை, மலைப்படுகடாம். சரிங்களா? அப்ப பெருங்குன்று ஆஹ் சரி பெருங்குன்று இது இருக்கா, பெருங்கௌசி நான் சொல்றேன். நான் பெருங்குன்று நன்னா வளர்ந்துச்சுன்னா அதுதான் மலை. சரிங்களா? இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்க முடியும். அடுத்தது கோபால கிராமம். சோ அதோடைய நூல்வெளி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சாகித்ய அகாடமி விருது வாங்கியது எது? இந்த கோபாலபுரத்து மக்கள் அப்படின்ற இந்த நூல். சரிங்களா? கோபுரத்துல இருக்கிற மக்கள்லாம் நயந்து ஒன்னா இருந்துதான் சாதிப்பாங்க. அவங்கதான் கோபுரத்துல இருப்பாங்க. நயந்து ஒன்னா இருந்து சாதிக்கிற மக்கள் தான் கோபுரத்துல இருப்பாங்க. சாரி ஆஹ் கோபுரத்துல இருப்பாங்க. சோ கோபல்லபுரத்து மக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இதுல வேற என்ன சொல்லலாம்? இல்ல எல்லாமே எளிமையா நம்ம வாசிச்சு புரிஞ்சுக்கக்கூடிய ஏரியா தான். சோ அதனால இதுல வேற என்ன ஷார்ட்கட்டும் தேவையில்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து அப்படின்றது முக்கூடற் பள்ளு கண் பிர பிரசாந்தி சேகரம். சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஃபர்ஸ்ட் இந்த வரிகள் தான். மைக்கு முத்துட்ட கிடைச்சா போதும், மூக்கு போட சும்மா மூக்கு புடைச்சிருந்தா இப்படிதான் பேச தோணும்னு சொல்லுவாங்கல்ல. சோ மைக்கு முத்துட்ட கிடைச்சா பயங்கரமா பேசுவாப்ல. அப்ப என்ன சொல்லுவாங்க, இங்க வா மூக்கு புடப்பறந்தா இப்படித்தான் வந்து யோசிக்க தோணும் அப்படின்னு இந்த இந்த கண்ணை நோண்டி போடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ கண்ணன். சரிங்களா? சோ அவ்வளவுதான். சோ இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஏரியாக்கெல்லாம் ஆஹ் இத கடைசி இங்க ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையும் பாத்துடலாம். சோ திருக்குறள் தெளிவுரை வ உ சி. திருக்குறளை திருக்குறளை தெளிவா வாசிக்கணும், வாசிக்கிறது வந்து சிதம்பர ரகசியத்தை வாசிக்கிற மாதிரி. திருக்குறளை தெளிவா சொல்றோம் அப்படின்னா அது சிதம்பர ரகசியத்தை சொல்ற மாதிரி அவ்வளவு கஷ்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிதம்பர ரகசியம் என்ன தெரிஞ்சுக்கணும், நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒரு சீரியல் போடுவாங்கல்ல, பெரிய சிதம்பர ரகசியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இல்ல அப்படின்னா திருக்குறளை தெளிவா படிக்கணும்னா சீக்கிரமாலாம் படிக்க முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ சிதம்பரம் அப்படிங்கிறது இதுல ஞாபகத்துக்கு வரும். அடுத்து சிறுவர் நாடோடி கதைகள் கீரா. சிறுவர்கள்லாம் நாடோடி மாறி தெரிஞ்ச காலத்துல கீறிக்கிட்டே தெரிவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆறாம் திணைன்றது மருத்துவர் கு சிவராமன். ஆஹ் ஐந்தாம் திணையை விட்டு ஆறாவது திணைக்கு போறோம்னா ஒரே குசிதான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? சோ அவ்வளவுதான். சோ இதுல இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவையும் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஆஹ் முக்கியமானதுக்கெல்லாம் நம்ம ஷார்ட்கட் சொல்லியாச்சு. சரிங்களா? சோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.